வணக்கம். பாண்டிச்சேரி அக்காவா? சாரி, நானும் தப்பா படிச்சுட்டா. ம் அழகா இரு இரு நான் உங்கள் பாபா எங்கேயும் கூட்டிகிட்டு போகலை. ஐயோயோ, அதுக்கு மேலே போய் சொல்கிற மாதிரி. Did no did get one membership. மெம்பர்ஷிப்லாம் வர்றதில்லை, வேணாம் சொல்லிட்டாங்க ஹஸ்பண்டு. எந்த ஊர்? பாண்டிச்சேரி. வைத்தீஸ்வரி. தலை மேலே பூச்சா? இல்லையே. ஏன் காலையிலே காமெடி பண்ணுறீங்க ப்ரோ? அது எப்பயுமே நீங்கள் அப்படி தானே போடுவீங்க. ஆனால் அப்படியே அதே சென்டென்ஸே வந்துடுச்சு. வரையப்பட்ட வாகனங்கள் வெள்ளை பூண்டு. என்ன வரையப்பட்ட வாகனங்கள்? ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our live. வாங்க மாரி ப்ரோ, சாப்பிட்டீங்களா? வைத்தீஸ்வரி என்ன சாப்பிட்டேன்? அண்ட் வெங்கடே வெங்கடகிரி தலை மேலே பூச்சி இல்லை. என்ன பிரதீபே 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 பாலமுருகன் போயாச்சா? பேசுங்க பேசுவாங்க. ஏற்கனவே லைவ் வந்திருக்குது ரோஜா உனக்காக. மாரி ப்ரோ தானே இது? மதுரை தானே நீங்கள்? என்ன திரும்ப காமெடி பண்ணுறீங்க? நீங்கள் தான் காமெடி பண்ணுறீங்க. ஆ வச்சுட்டு வாயேன். சாதம் கறி குழம்பா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க. ஆக்சுவலி நீங்கள் என்ன ஊர்? உங்களுக்கு எத்தனை பசங்க? ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? ஓகே பாய், அன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே ஓகே, நன்றி. இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்தல, நன்றி நன்றி, thank you so much. பேர் தெரியாது உங்கள் பேர். வள்ளி வள்ளி ப்ரோ. அழகு தேவதை தங்கச்சி காலை வணக்கம். முகமது ராஜா காலை வணக்கம். நான் மதுரை கிடையாது, சிவகங்கை. ஏய், இந்த ஐடியா தான் ஏற்கனவே வந்திருக்கீங்க. ஏற்கனவே லைவ் வந்தது இல்லையா? என்ன பண்ற தங்கச்சி? நீங்கள் எந்த ஊர்? பாண்டிச்சேரி. நன்றி. வேண்டாம் அண்ணி. ஐயோ அப்படிலாம் இல்லை, சொல்லணும், அதெல்லாம் சொல்லணும். ஆ
அம்மா கப்பு பண்ணக்கூடாது.
கட் பண்ணக்கூடாது தலை.
தெரியலதான்.
தாயம்மா கோயிலில் போய் தான் கட் பண்ணணும்.
தாயா அம்மாவா? தாயா தாயா அம்மா எங்க இருக்க?
முகமது ராஜா காலை வணக்கம்.
ஆ தாயா.
மூணு ஒரு பேபி இருக்கு, மூணு மாசமா? Okay okay, super super. Tirupattur, Tirupattur எங்க? கோயம்புத்தூர் சைடா? ஹாய் குட்டி, செல்லக்குட்டி வணக்கம். ஓடிட்டான். அவருக்கு தான் உடம்பு சரியில்லை. டூ டேஸாக த்ரீ டேஸாக சாப்பிடவே மாட்றான். இன்னமும் சாப்பிடல. ஏதாவது இந்த மாதிரி பிரெட் ஆம்லேட்டு அந்த மாதிரி போட்டு கொடுத்தா சாப்பிடுவான். எதுவுமே வேடா நம்மளுக்கு தான். பார்த்திபன்சி அவர்களே welcome, வணக்கம். வாங்க வாங்க. லைவ் மூவ் ஆகலை, ஏன்னு தெரியவில்லை. ஆய் அண்ணா வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். இல்லை, குழந்தை பிறந்து மூணு மாதம். ஓ, குழந்தை பிறந்து மூணு மாதம் ஆகுதா? Okay okay, அதை தான் நான் சொன்னேன். இல்லை, நான் நினச்சிக்கிட்டேன்னா குழந்தை ஒன்று இருக்குது, க இப்போ த்ரீ மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். திருப்பூர் மாவட்டம் அப்படிங்க, திருப்பத்தூர் மாவட்டங்களா? ஓகே. எப்படி எப்படி இருக்கு அண்ணி? இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்ல. சாப் இன்னும் ஆனால் சாப்பிடல. ஏதாவது ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவேன். அதனால இன்னைக்கு போயிட்டு ரெண்டு முட்டை வந்து இருந்த பிரெட் ஆம்லெட் போட்டு உட்காந்து சாப்பிட்டான். ரெண்டு சாப்பிட்டான். இப்போ உட்காந்து விளாட்றான், சாப்பிட மாட்டான். எங்கள் அண்ணன் வந்திருக்க, அண்ணனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க சொல்லிட்டேன். வாங்க பார்த்திபன் சி அவர்களே welcome சொல்லிட்டேன்.